ஸோ வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் SmackDownல என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அன்னதன் guys, first time wrestling king Tamil வந்துருக்காங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரெஸ்லிங் செய்யலை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸை உருவாக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஷோ வந்து ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸ் தான் வராரு. கோடி ரோட்ஸ் சொல்கிறாரு, இந்த லண்டனில் கிட்டத்தட்ட ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து ஜான்சனாக்கு அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாடி தோற்று போனேன், ஆனால் ரசல்மேனியாவில் தோற்று போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அந்த நேரத்தில் Randy Orton வராரு. ஆக்சுவலி இவங்க பேசுகிறது ஒரு லென்த்தான வீடியோ பேசி தமிழில் போட்டுட்டோம். ரிவ்யூ அப்படிங்கிறதுனால ஷார்ட்டாக சொல்கிறேன், பார்க்கணுன்னா ரெஸ்லிங் கிங் 2ல் பார்த்துக்கோங்க. Randy Orton சொல்கிறாரு, ஜான்சனா வந்து அவனுடைய 15 டைம் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக போராடிட்டு இருக்கிறான், சாரி 17 டைம் சாம்பியனுக்காக. அதே மாதிரி நானும் வந்து என்னுடைய 15 டைம் சாம்பியனுக்காக போராட வேண்டியது இருக்குது. ரசல்மேனியாக்கு அப்புறமா, அதாவது நீயும் ஜான்சனாவும் சண்டை போட்டதுக்கு அப்புறமா ஆஃப்டர் ரசல்மேனியாவில் நான் ஒன்று எதிர்த்து நிற்பேன், உங்கள் ரெண்டு பேரில் யார் சாம்பியனாக இருக்கிறீங்களோ உங்களை எதிர்த்து நான் நிற்பேன் அப்படிங்கிற மாதிரி Randy Orton பார்த்தீங்கன்னா ஓப்பன் டாக்காகவே சேலஞ்ச் பண்ணிட்டாரு. ஸோ இப்போதைக்கு கெவின் ஓவன்ஸுடைய கதையை முடிக்கணுமா, அதனால் அது வரைக்கும் டைட்டில் பக்கம் வரமாட்டாராம். இதை கேட்டுட்டு இருந்த drew McIntyre இருந்த இடத்துக்கு வந்து நான் இப்போ வந்து டேமியன் பிரீஸோடைய கதையை முடிக்க வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறேன், அதனால் கோடி நீ தப்பிச்ச, ஆனால் ஆஃப்டர் ரசல்மினியாக்கு அப்புறமா நான் ஃப்ரீ ஆயிடுவேன், அப்போது உன்னுடைய டைட்டில் அகேன்ஸ்ட் நான் தான் ஓடுவேன், Randy ஆர்டனை மோத விட மாட்டேன்னு சொல்கிறாரு. Randy Orton என்ன நினச்சான்னு தெரியல, திடீர்னு ட்ரூக்கு RKO போட போகிறாரு. பல RKO வாங்கியிருக்காரு ட்ரூ, அதனால் இந்த இடத்த விட்டு கிளம்புது எஸ்கேப் ஆகிட்டாரு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கான்ட்ரவர்சி ஏற்படுத்தினால இன்னைக்கு ராவில் ஒரு முக்கியமான மேட்சாக drew McIntyreக்கும் Randy ஆர்டனுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்டா இது சம்மர் ஸ்லாமுடைய மெயினே ஒன்றுடா. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸோடைய டைம். ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் அவங்களுடைய WWE tag team சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ப்ரீட்லி டெட்லிஸ் டீம் இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு அகேன்ஸ்டாக டிஃபெண்ட் பண்ண போகிறாங்க. எஸ், நம்ம எஸ் பாய்ஸும் வந்துட்டாங்க. ஸோ இதை பற்றி சொல்லணும்னா ஓகே, நார்மலான மேட்ச். இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ப்ரீட்லி டெட்லிஸ் வந்து தோற்று போயிட்டாங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் சக்ஸஸ்ஃபுல்லி அவங்களுடைய டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸோடைய ஃபஸ்ட்டு டைட்டில் டிஃபெண்ட், அதில் தோப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறது முட்டாள்தனம் தான். ஸோ அதனால தான் சக்ஸஸ்ஃபுல்லி டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாங்க. பேக் ஸ்டேஜில் கெட்டனா செஸ் மற்றும் கேரன் கட்டர் மற்றும் செலினா வேகா பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாவே பைப்பர் நிவென் மற்றும் செல்சிஸ் கிரீன் இவங்க இடையில ஒரு சண்டை ஏற்பட்டது. அதன் விளைவாக இன்றைக்கி கேரன் கட்டர் கெட்டனா சேஞ்ச் அகேன்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா ஃபயர் மற்றும் பைப்பர் நிவனை எதிர்த்து ஒரு டாக் டீம் மேட்ச் அப்படிங்கிற மாதிரி இப்போதைக்கு அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. காய்ஸ், இது இன்னைக்கு ஒரு டாக் டீம் மேட்சாக நடக்க போகிறது. ஸோ அந்த மேட்ச் தான் நடக்க போகுது. கேரன் கட்டர் மற்றும் கெட்டானா சேஞ்சை நான் WWE SmackDownல நீண்ட நாளுக்கு அப்புறமா பார்க்குறேன். கடைசியாக டாக் டீம் சாம்பியன்ஷிப்போட பார்த்தது, தோத்ததுக்கு அப்புறமா அப்படியே போயிட்டாங்க போல இருக்குது. ஸோ அடுத்தது பேக் ஸ்டேஜில் ஒரு செக்மெண்ட், Roman Reigns காரை விட்டு இறங்குறாரு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பாலியம்மன் ஐயா தான் இறங்குறாரு, Roman Reigns கூட்டிகிட்டு வராரு. Because இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டில் கான்ட்ராக்ட் சைனிங் நடக்க போகுது.
முழுக்க முழுக்க ஸ்மாக்டவுனுடைய மெயின் ஈவெண்ட்டாக இப்போ Roman Reigns கண்ட்ரோல் எடுத்துட்டார் போல இருக்குது. ஸோ அதோடைய கான்ட்ராக்ட் சைனிங் நடக்க போகுது. அண்ட் சீக்ரெட் ஹெவர்ஸ் அப்படிங்கிற டீமை பார்த்தீங்கன்னா செல்சி கிரீனுடைய டீமுக்கு வச்சுருக்கானுங்க. ரெண்டு பேரும் அப்படியே செக்யூரிட்டி கார்டு மாதிரி வராங்க. எப்பா நல்லா இருக்குப்பா அந்த டீம் பார்க்கறதுக்கு, சூப்பராக இருக்குல்ல. ஸோ செல்சி கிரீன் கலக்குறீங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் டேக் டீமாக இணைஞ்சு கேரன் கட்டன் கட்டானா சேன்ஸ் அகேன்ஸ்டாக மோதி வின் பண்ணிட்டாங்க. பைப்பர் நிவின் மற்றும் ஆர்பவர் வின் பண்ணதுக்கு அப்புறமா ரெண்டு பேரையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா, செலினா வகா காப்பாற்றுறதுக்கு வராங்க. பட் நான் செலினா வகாயம் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா செல்சி கிரீன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மூணு பேருமே பல்காக இருக்காங்க, இந்த பக்கம் மூணுமே ஈக்குச்சிமாக இருக்கிறாங்க. அதனால தான் மூணு பேரையும் தூக்கி மிதிச்சிட்டாங்க போல இருக்குது. ஸோ வழக்கம் போல் யுனைடெட் சாம்பியனான செல்சி கிரீன் அவங்களுடைய யூஎஸ் சாம்பியன்ஷிப்போட கெத்து காட்டிட்டாங்க. ஸோ யூஎஸ் சாம்பியனான, அதாவது உமன்ஸ் யூஎஸ் சாம்பியனான செல்சி கிரீனோட ஸ்டோரி நல்லா இருக்குங்க. அடுத்து மென்ஸுக்கான யுனைடெட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போது எல்ஏ நைட் அவருடைய யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா இப்போது பிரான் ஸ்டோமனை எதிர்த்து டிஃபென்ஸ் செய்ய போகிறார். ஸோ இருவருக்கும் இடையிலான மேட்ச் நடக்க போகிறது. இந்த மேட்சை பற்றி சொல்லணும்னா உண்மையிலேயே அடடடடட சக்கத்தாக இருந்ததுங்க. இந்த மேட்சோட இடையிலேயே பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு, நான் இருக்கும்போது நீங்கள் எப்படா வெற்றி பெறுவீங்க, நான் இருக்கும்போது இந்த மேட்ச் எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு குறுக்கால வந்து கோவிந்தா பாடிட்டாரு. ஸோ மிந்தி அண்டாவாயன் ஜேக்கப் ஃபாட்டுனா இப்போ அண்டாவாயன் குண்டாவாயன், சாரி மிந்தி அண்டாவாயன் சோலோ சிக்காவனா இப்போ குண்டாவாயன் ஜேக்கப் ஃபாட்டு ஆயிட்டார் போல இருக்குது. ஆவுன்னா புவா புவா புவான்னு வாயை தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ பேக் ஸ்டேஜில் ஜிம்மி உசோ குந்தரை எதிர்த்து இந்த வாரம் ராயலில் சண்டை போட போகிறார்ல, அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது மிஸ்ஸு வராரு. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சண்டை ஏற்பட்டிருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸுக்கும் ஜிம்மி உசோக்கும் இன்றைக்கி நம்ம ஒரு மேட்ச் போட்டு பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டாங்க. இந்த மிஸ்ஸையும் கார்மலேஸையும் டாக் டீம் ஆகிட்டீங்களா என்ன, ரெண்டு பேரும் ஒன்றாவே சுற்றுறானுங்க. அதை வச்சு கேட்குறேன், பண்ணாலும் பண்ணுவானுங்க டபிள்யூ. ஸோ அண்ட் ஜேக்கப் ஃபாட்டோ பற்றி கேட்காரு, ஏன்டா போன வாரம் மேட்சை தடுத்தோன்னு சொல்லிட்டு நீ அவ்வளோ கற்றுக்கத்துனியே, இந்த வாரம் நீ என்ன பண்ணியிருக்கிற அப்படின்னு அண்டாவாயன் குண்டாவாயனை பற்றி கேட்கும்போது குண்டாவாயன் அண்டாவாயனை பற்றி சொல்கிறான், போன வாரம் வந்து நீ தடுத்த, ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியும், நெக்ஸ்ட் வீக் நான் பிரான் ஸ்டோமன் எதிர்த்து லாஸ்ட் மேன் ஸ்டாண்டிங் மேட்ச்சில் சண்டை போட போகிறேன், அதில் குறுக்க விடாதீங்கடா, நீங்கள் ரெண்டு பேரும் குறுக்கா வராட்டா நான் வெற்றி பெற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி ஜேக்கப் ஃபாட்டு ரெண்டு பேருக்கும் வார்னிங் கொடுத்துருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் வீக் ஒரு சம்பவம் இருக்குது, அதில் வெற்றி பெறாருன்னு பார்ப்போம். ஜேக்கப் ஃபாட்டு தாடி நல்லா இருக்குதே, எப்படி உங்களுக்கு மட்டும் இவ்வளோ டார்க்காக இருக்குது கேட்கணும்னு தோணுச்சுப்பா, அதான் கேட்டேன். சரி, நெக்ஸ்ட் வீக் அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நியோமி வந்து அவங்களுடைய ஃபீலிங்ஸை பற்றி சொல்கிறாங்க. வந்துச்சு ஃபீலிங்ஸு, அந்த ஃபீலிங்ஸில் அவங்களும் நியோமியும் எவ்வளவு அத்துலலாக இருந்தாங்க பியாங்கா பலர் கூட. ஸோ குறுக்கால இந்த ஜேட்கால்கள் வந்ததுனால தான் எங்களுக்குள்ள பிரிவினை ஏற்பட்டுச்சு, ஜேட்கால் இல்லாட்டா நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லி டேக் டீமாக இருந்திருப்போம். ஸோ அந்த எமோஷனல் மூமெண்ட்டை காட்டுறாங்க. நியோமியும் பியாங்கா பலரும் எப்படிப்பட்ட டேக் டீமாக இருந்தாங்க, எப்படிப்பட்ட சகோதரி மாதிரி இருந்தாங்க, எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னா அதுக்கு ஜேட்கார்கள் தான். ஜேட்கார்கள் குறுக்கால வராமல் இருந்திருந்தா நாங்கள் ஸ்டில் டேக் டீமாக இருந்திருப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. அண்ட் கண்ணீர் விட்டு அழுறாங்க நியோமி. நீங்கள் அழுறதை பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரி சேடாக தான் இருக்குது. இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ஜேட்கார்கள் பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நியோமியை ரெசல்மேனியாவில் சேலஞ்ச் பண்ணுறாங்க.
எனக்கு நியோமி கூட ஒரு மேட்ச் வேணும்னு. ஸோ நிக்கோலோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே சொல்லலை, பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அண்ட் மிஷின் அண்ட் பிஃபார்ம் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நீ பண்ணது சரிதான், நியோமி பண்ணது தப்பான விஷயம், அது எனக்கு நல்லாவே புரியுது, நட்புக்குள்ளே துரோகம் பண்ணுறது அப்படிங்கிறது தப்பு தான், ஸோ அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் அவங்களுடைய டைம். ஸோ மிஷின் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் எதிர்த்து மோத போகிறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் முன்னாடி தான் நியோமி பற்றி தப்பாக பேசுனாங்களே, கடுப்பான நியோமி பார்த்தீங்கன்னா மிஷினை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. இப்போ ஷார்லட் ஃப்ளேர் வராங்க. பட் ஆனால் இப்போ கொஞ்சம் டயர்ட்னஸாக இருக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மிஷின். ஸோ இந்த டயர்ட்னஸோடய பார்த்தீங்கன்னா மேட்சையும் விளையாடுறாங்க. ஏன் மேட்ச் உண்மையிலேயே விறுவிறுப்பாக தான் இருக்குது, ரெண்டு பேரும் நல்லா தான் சண்டை போடுறாங்க. இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஷார்லட் ஃப்ளேர் ரொம்பவே க்ளீனாக பார்த்தீங்கன்னா மிஷினை வீழ்த்தி இந்த மேட்சில் வெற்றி பெற்றுட்டாங்க. ஷார்லட் ஃப்ளேர் அகைன் வெற்றி பெற்றாச்சு. போன வாரம் பிஃபார்ம் சோழியை முடிச்சாச்சு, இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இவங்களோட சோழியை முடிச்சாச்சு. இது எல்லாத்தையுமே பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியனான டிஃபினி வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. அவள் எவ்வளோ வேணாலும் டாமினேட் பண்ணிட்டு எவ்வளோ வேணாலும் பண்ணிட்டு ரசல்மெனியாவில் நான் அவகிட்ட தோக்க மாட்டேன், என்னுடைய சாம்பியன்ஷிப் என்னிடம் தான் இருக்கும், ரசல்மெனியாவில் ஷார்லட் ஃப்ளேர் தோக்க தான் போகிறா அப்படிங்கிற மாதிரி டிஃபினி வந்து கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறாங்க. இதே கான்ஃபிடண்ட்டோட ஆஃப்டர் ரசல்மெனியாவும் சாம்பியனாக இருக்கிறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா மோத போகிறது ஷார்லட் ஃப்ளேரு, டிஃபினி கொஞ்சம் பார்த்துருங்க. ஸோ இன்றைக்கி ஜிம்மி ஊசோக்கும் மிஸ்ஸுக்கும் ஒரு மேட்ச் இருக்குது அப்படிங்கிறதையும் அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. பேக் ஸ்டேஜில் ஏற்பட்டுச்சுல ஒரு சண்டை, அதன் விளைவாக அப்படிங்கிற மாதிரி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இதை தொடர்ந்து வைப்பர் ராண்டி ஆட்டோனுடைய நேரம் நான் சொன்னது தான் சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்டர். இவங்களுக்குள்ள ambulance match and more than Hell in a Cell match நிறைய மேட்ச் நடந்திருக்குது. drew McIntyre versus Randy ஆர்டனை பற்றி தான் பேசுகிறேன். இவங்களுக்கு இடையிலான மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் குறுக்கால பார்த்தீங்கன்னா கௌசிக் கெவின் ஓவன்ஸ் வந்துட்டார். அதை பார்த்தோன்னா Randy Orton கொஞ்சம் டிவோஷன் ஆகிட்டார். ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு drew மாக்கிண்டருக்கு வந்து ராண்டி ஆர்டனுக்கு கிளைமோர் போட்டு இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா drew McIntyre வெற்றி பெற்றுட்டார். Randy Orton தோற்று போயிட்டார். தோத்ததுக்கு காரணம் அந்த கெவின் ஓவன்ஸு. ஸோ கெவின் ஓவன்ஸ் பார்த்தீங்கன்னா drew McIntyre போனதுக்கப்புறமா ராண்டி ஆர்டனுடைய காலை பிடிச்சி எடுத்து கமெண்ட்ரி செக்ஷனில் அவருடைய ஸ்டன்னரை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாரு. ஸோ அதனால் ராண்டி ஆர்டனோட காலை பார்த்தீங்கன்னா தர தரன்னு இழுத்து அடிக்க முயற்சி பண்ணுறாரு. பட் ஆனால் Randy Orton ஸ்டன்னர் போடும்போது உஷாராயிட்டாரு. காலை கீழே தள்ளி போட்டுட்டு கெவின் ஓவன்ஸை தூக்கி போட்டு மிதிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. பட் ஆனால் கெவின் ஓவன்ஸ் இருக்காரு, வலுவுற மீன் இல்லை நழுவுற மீன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாரு. அதாவது அடி வாங்கணும் அப்படிங்கும்போது மட்டும் கெவின் ஓவன்ஸ் ஓடி போயிட்டார். Randy Orton காலை பிடிச்சி இழுக்கலாம் தான் ட்ரை பண்ணுறாரு, ஆனால் அதுக்குள்ளே போயிட்டார். செக்யூரிட்டி கார்டெலாம் பார்த்தீங்கன்னா ராண்டி ஆர்டனை பிடிச்சி தடுத்து நிறுத்திட்டாங்க. சரி, இன்னைக்குள்ள இவங்களுக்குள்ள செக்மெண்ட் இவ்வளோ தான் போட இருக்குது. And Kevin Owens versus Randy ஆர்டனுக்கான story நல்லா தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவுடைய இந்துஸ்க்கான சிம்பிள் இருக்குல்ல, அந்த ஓம் அந்த மாதிரி சிம்பிளை காட்டுறாங்க. ஸோ ஸ்ரீ, அது ஸ்ரீ தானே. ஸோ அது யார் பார்த்தீங்கன்னா ரே ஃபினிக்ஸ். ஸோ ரே ஃபினிக்ஸ் தன்னுடைய உடம்புல இந்த மாதிரி தான் பச்சை குத்திருக்காரு போல இருக்குது. ஒருவேளை இந்தியனாக இருப்பாரோ? அதெல்லாம் கிடையாது.
ஓ, இந்த ஒருவேளை இந்துக்களோட புகழ் வந்து அங்கே வர பரவி இருக்கு போல இருக்குது. ஸோ அதனால் ஒரு ஆன்மீகத்தின் மூலியமாக இந்த மாதிரி பச்சை குத்திருக்காருன்னு தெரில. அந்த ஓம் சிம்பிள் இல்லை, அது ஸ்ரீ சிம்பிள் இல்லை, ஸ்ரீங்கிறது இந்தியாவில் தானே யூஸ் பண்ணுவோம். சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பி ஃபார்முக்கும் நியமிக்கும் அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் SmackDownல மேட்ச் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போது நியோமியோடைய புருஷன் ஜிம்மி ஊசோடைய டைம். ஸோ ஜிம்மி ஊசோக்கும் மிஸ்ஸுக்கும் இடையிலான அடுத்த கட்டமான மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பற்றி என்னத்தை சொல்ல, சரி ஏதோ நடத்தணும்னு சொல்லி நடத்திருக்கானுங்க போல இருக்குது. ஜிம்மி ஊசோ இந்த வாரம் குந்தரை எதிர்த்து மோத போகிறார். ஸோ கொஞ்சம் ஹைப் வேணும்ல, அதுக்காக இந்த மேட்ச். இந்த மேட்ச்சில் ஜிம்மி ஊசோ ரொம்பவே க்ளீனாக மிஸ்ஸை எதிர்த்து மோதி இந்த மேட்ச்சில் வெற்றி பெற்றுட்டார். வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மயக்க பிடிச்சி ஜே ஊசோவை பாராட்டுறாரு. ஜே ஊசோ WrestleMania champion ஆவான். அன்னதன் டைம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. ஸோ குந்தரை எதிர்த்து இந்த வாரம் நான் வந்து மண்டே நைட்டெல்லாம் மோத போகிறேன், அதில் நான் வந்து குந்தரை எதிர்த்து வீழ்த்துவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு, என் பிரதர் வீழ்த்ததுக்கு முன்னாடின்னு. அண்ட் அதுக்கப்புறமா drew McIntyre time. Drew McIntyre இன்னைக்கு Randy Orton ஐ பீட் பண்ணிட்டார்ல, அந்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலாம் கொடுத்துட்டு சரி கார் எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அந்த இடத்துல டேமி பீஸ் இருக்காரு. சரியான அடிங்க. இந்த கார் இருக்குல்ல, காருக்கு கண்ணாடிலேயே சோக்ஸ்லாம போட்டு பங்கம் காட்டிட்டார். ஸோ போன வாரம் drew McIntyre பங்கம் காட்டினார்ல, இன்னைக்கு இந்த வாரம் drew McIntyre டேமி பீஸ் பங்கத்தை காட்டிட்டார். தூக்கி போட்டு மீச்சிட்டு நான் see you to WrestleMania அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஸோ கண்டிப்பாக WrestleManiaல இவங்களுக்கு இடையிலும் ஒரு மேட்ச் இருக்குது. சிஎம் பங்க் அந்த பக்கம் வாராரு, வரும்போதே பார்க்காரு, பழைய பகையாளி drew McIntyre அடி கிடக்கிறத பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு போகிறாரு. என்ன இருந்தாலும் அந்த வஞ்சிங்ஸ் இருக்கும்ல, இருக்கணும்ல. And main event Roman Reigns, CM Punk and Seth Rollins contract signing. இது ஒரு லென்த்தான வீடியோ. ஸோ நிறைய பேசினாங்க இதை பற்றி. நம்ம ரெஸ்லிங் கிங் 2ல் பேசி தமிழாக காலையிலேயே அப்லோட் பண்ணிட்டேன். And thank you guys. Upload பண்ண அந்த வீடியோ 1 ஹவரில் கிட்டத்தட்ட 4000 பேர் பார்த்துருக்கிறீங்க. ஸோ இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் எனக்கு. இந்த 2025 1 ஹவரில் 4000 வியூஸ் கிடச்ச ஃபஸ்ட்டு வியூஸ் இந்த Roman Reigns ஓட வீடியோ தான். அதுவும் Roman Reigns சிஎம் பங்க் பேசினது. ஸோ அதுக்காக ஒரு thank you சொல்லிக்கிறேன். அண்ட் அந்த guys CM Punk Roman Reigns Seth Rollins பேசுனதை பார்க்கலாம். Roman Reigns எல்லாரையும் வர இருக்கிறாரு, இன்றைக்கி ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அண்ட் seth Rollins வராரு. இதே அரங்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து ஹெலிகாப்டரில் இறங்கியிருக்கிறோம் லண்டனில், அதுவும் அண்டர்டேக்கர் அடித்தோம், அந்த ஞாபகம்லாம் இருக்கிறா அப்படின்னு கேட்குறாரு. Roman Reigns அதெல்லாம் பற்றி பேசாமல் வளவலன்னு பேசாமல் சிஎம் பாங்கை கூப்பிட்றாரு. அண்ட் சிஎம் பாங்கும் இந்த அரங்கத்துக்கு வராரு. சிஎம் பாங் வரும்போதும் seth Rollins வரும்போதும் Roman Reigns வரும்போதும் பாட்டு பாடுறது மட்டும் லண்டன் ஆடியன்ஸ்க்கு வரலைங்க. அப்படி சேர் பண்ணுறானுங்க, பாட்டு பாடுறானுங்க. ஒருவேளை லண்டனில் மியூசிஷியன்ஸ் அதிகம் போல இருக்குது, நல்லா செமையாக பாட்டு பாடுறானுங்க. சிஎம் பாங்குக்கு மட்டும் என்னப்பா இத்தனை பாடி கார்டு சோடி காட்டா. ஸோ இப்போ வந்து Roman Reigns வந்து பங்கை பார்த்து சொல்கிறாரு, பாங் நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கிறேன், நீ அந்த கான்ட்ராக்டில் நாலாவது பக்கத்தை புரட்டிப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ பார்லிமெண்ட் பக்கத்தில் போய் நாலாவது பக்கத்தை புரட்டி பார்க்கும்போது இந்த மேட்ச் வந்து மெயின் ஈவெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ Roman Reigns இப்போ அஃபிஷியலி இந்த மேட்ச்சில் மெயின் ஈவெண்ட் ஆகிட்டாரு. ஸோ சிஎம் பங்க் சந்தோஷம். ஏன்னா இது வரைக்கும் சிஎம் பங்க் WrestleMania மெயின் ஈவெண்ட்டே விளையாண்டதில்லை. அதை பால் ஹேமன் சந்தோஷத்தோட பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கு சொல்கிறாரு. ஆனால் இதில் கடுப்பாக இருக்குது என்னமோ seth Rollins தான். ஏன்னா வார்த்தைக்கு வார்த்தை seth Rollins சிஎம் பங்கை பார்த்து நீ மெயின் ஈவெண்ட்டருக்கு லாய்க்கு இல்லை, மெயின் ஈவெண்ட் விளையாட போகிறதில்ல அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் கடைசியில் seth Rollins மேட்ச்லேயே சிஎம் பங்க் மெயின் ஈவெண்ட் விளையாடுறாரு. அதுவும் seth Rollins மூலியமா அப்படின்னு தெரிஞ்சோன்னா எப்படி இருக்கும்? ரோமனுக்கு சந்தோஷம் தான், சிரிச்சுட்டே இருக்கிறாரு. அதுக்கான காரணத்தை ரெண்டாவது சொல்கிறேன். இதில் கடுப்பான seth Rollins பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட் நடக்கக்கூடாது, நாங்கள் மெயின் ஈவெண்ட்டை ஒருத்து தான், இவன் மெயின் ஈவெண்ட்டுக்கு ஒருத்து கிடையாது, இவன் இருக்கிறதுனால இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட் வரக்கூடாது அப்படின்னு கத்துறாரு. Roman Reigns அதெல்லாம் விட்டுட்டு இப்போ என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடக்குதுன்னா அது முழுக்க முழுக்க எனக்காக தான், சிஎம் பங்க் உனக்காக நினைக்காத. ஸோ அது மட்டும் இல்லாமல் எனக்கு ரெண்டு ஆஃபர் கிடச்சிருக்குது, ஒன்று நான் மெயின் ஈவெண்ட் விளாட்றேன், இன்னொன்று seth Rollins கோவப்படுத்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் இப்போ சிஎம் பங்க் பார்த்தீங்கன்னா thank you சொல்லணுமா, நான் உன்னை மெயின் ஈவெண்ட் விளாட வச்சதுக்கு அப்படின்னு. ஸோ சிஎம் பங்க் மண்டி போடுறாரு. மண்டி போட்டு Roman Reigns கிட்ட thank you tribal chief, இந்த மேட்ச் மெயின் ஈவெண்ட்டாக நடக்கிறதுக்கு, பட் ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும் பால், நீ வந்து எனக்காக இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட் ஆக்கலை, Roman Reigns கண்டினியூவாக அஞ்சாவது தடவை மெயின் ஈவெண்ட் விளாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மேட்சை மெயின் ஈவெண்ட் ஆக்கியிருக்கிற, எனக்காக ஆக்கலன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பங்க் சொல்கிறாரு. ஸோ பால் ஹேமனுடைய அந்த சோக முகத்தோட இன்னைக்கு இந்த ஷோவை முடிச்சுக்கிறாங்க. SmackDown எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பேசி தமிழில் ரெஸ்லிங் கிங் 2ல இருக்குது. மறக்காம ரெஸ்லிங் கிங் 2க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் சப்போர்ட்டை பண்ணுங்க. அடுத்து நல்லதொரு ரெஸ்லிங் செய்திகளை நான் உங்களை சந்திக்கிறேன்.